செய்கிறோம். அடுத்து தேசிய விருது பெற்ற ஜோக்கர் படத்தை இயக்கின எங்கள் அன்புக்குரிய நண்பர் ராஜமுருகன், இயக்குனர் ராஜமுருகன் அவர்களை பேச அழைக்கிறோம். அவர் வரும்போது சும்மா வரல, அவருடைய இயக்குனர் ட்ரீம் வாரியார்ஸ் பிரகாஷ் சார் அவர்களும் எஸ் ஆர் பிரபு அவர்களும் ஐம்பதாயிரம் ரூபாயை அந்த படைப்பாளிக்கு யாருக்கும் தெரியாமல் சேர்த்து விடுங்கள் என்று அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். நன்றி ராஜமுருகன்.
தோழர்களுக்கு வணக்கம். என்னை போன்ற நிறைய பேரை தன் எழுத்துக்களால் மேன்மைப்படுத்திய பிரபஞ்சன் சாருக்கு நன்றி சொல்வதற்கு இது இன்னும் ஒரு வாய்ப்பு. அப்படியான வாய்ப்பை அளித்த பவா சாருக்கும் எஸ்ரா போன்ற தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
இப்படி அல்ல, இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசும்படி தமிழ்ச்செல்வனை அழைக்கிறேன்.
தமிழ்ச்செல்வனோட உணவு காத்திருக்கிறதுனால நான் வந்து ரொம்ப சுருக்கமாக தான் பேசுகிறது மரியாதை. பிரபஞ்சன் அவருடைய கம்பீரம் இன்னைக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்குது. வெளியிலிருந்து உள்ளே வர்ற வரைக்கும் அதுதான் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அந்த கம்பீரத்தோடு தான் எப்போவுமே அவர் வாழ்ந்திருக்கிறார். காசு இருக்கோ இல்லையோ, கம்பீரம் எப்பவும் குறைஞ்சது இல்லை அவர். அந்த கம்பீரத்தை எங்களுக்கெல்லாம் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எழுத்தாளன் என்கின்ற ஒரு கம்பீரத்தை எல்லோருக்கும் வழங்குகின்றவராக பிரபஞ்சன் அவர் இருக்கிறார்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மிக நெருக்கமான சக பயணியாக எங்களுடைய எல்லா இலக்கிய நிகழ்வுகளோடும் பயணிக்கக்கூடிய ஒரு படைப்பாளி பிரபஞ்சன் அவர்கள். அமைப்பில் இருக்கக்கூடிய இளம் படைப்பாளிகளுக்கு பயிலரங்குகளை அவர்தான் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். இளம் எழுத்தாளர்களுக்கு. எனக்கு வந்து அவர் எப்போதுமே வந்து எழுத்தாளர்கள் வந்து என்ன கொடுக்க போகிறோம் அந்த உலகத்துக்கு, சில வார்த்தைகள் நம்ம கூடவே சில வார்த்தைகள் பயணித்து கொண்டே இருக்கும். பாரதியினுடைய ஒரு சில சில வரிகள் நம்ம கூடவே இருக்குல்ல, அதே போல் ஒவ்வொரு எழுத்தாளரும் வந்து ஒரு வரி கூடவே வரும். எனக்கு பிரபஞ்சனுடைய பல நாவல்கள் சிறுகதைகள் எல்லாம் படிச்சிருந்தாலும் ஒரு வரி என் கூட வந்துக்கிட்டு இருக்கு. அது அவருடைய ஆண்களும் பெண்களும் நாவலில் வரக்கூடிய அந்த குடிசையிலே வசிக்கக்கூடிய ஒரு இளம் பெண் சர்ச்சுக்கு போய் இயேசுவுக்கு முன்னால் மண்டியிட்டு அவ கேட்பான், குளிப்பதற்கு மறைவாக ஒரு இடம் தாரும் இயேசுவே. பிரபஞ்சனுடைய அடையாளமே இந்த ஒரு வரிக்குள்ளே இருக்குது. அவருடைய எழுத்தினுடைய ஒட்டுமொத்த அடையாளமும் இந்த ஒரு வரியில் இருக்கிறத நான் நினைக்கிறேன். நான் வறுமை, ஒரு இளம் பெண்ணினுடைய குளிக்கக்கூட இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு இடம் அது. அதிலிருந்து அவன் அடுத்த கட்டத்துக்கு போவான் அந்த நாவலில். ஸோ எனக்கு எப்போவுமே வந்து பிரபஞ்சனுடைய பல கதைகள் பல நாவல்கள் நான் படிச்சிருந்தாலும் கூட இந்த ஒரு வரியை வந்து என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு வரி தான் என்னை இயக்கத்துக்கு தள்ளியது, பல இயக்க வேலைகளை செய்ய வைக்கிறது, எழுதுறது கூட முக்கியமில்லை என்று சொன்னது.
இந்த ஒரு வரியால் இந்த ஒரு வரியால் கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்குள்ளே சேர்ந்தவன் நான் என்று பெருமையோடு இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அப்படி எத்தனையோ இளைஞர்களை இந்த பிரபஞ்சனுடைய எழுத்துக்கள், பல வரிகள் பல்வேறு இயக்கங்களை பணியாற்றி பணியாற்றிக் கொள்ள வைத்திருக்கிறது. அப்புறம் அவருடைய வாழ்க்கையிலே தனி மனித அறம், இந்த சமூக அறம், இவற்றை எல்லா எல்லாவற்றையும் நம்மை போன்ற பல வாசகர்களுக்குள்ளே கொடுத்தவர் பிரபஞ்சன். அதுதான் பிரபஞ்சன் இந்த தமிழ் சமூகத்துக்கு அளித்திருக்கின்ற மிகப்பெரிய கொடை. எண்ணற்ற மனிதர்களை சிறந்த மனிதர்களாக ஆக்குகின்ற ஒரு பெரிய சக்தி பிரபஞ்சனுடைய கைகளில் இருக்கிறது. அதனாலதான் அவநம்பிக்கை அலையடிக்கின்ற எந்த நாட்களிலும் கூட இவ்வளவு பேர் வந்திருக்கோம், நம்ம இவ்வளவு பேர் இருக்காங்க, ஓ இன்னும் வந்து தமிழ் சமூகம் இன்னும் அழிந்து விடவில்லை, இன்னும் அந்த அளவுக்கு மோசமா போகல என்கிற நம்பிக்கையை இந்த கூட்டம் வழங்கி இருக்கின்றது. இதை ஏற்பாடு செய்து நடத்திய தம்பிகள் பவா, இஸ்ரா, வேடியப்பன், அப்புறம் அண்ணன் சிவகுமார் அவர்கள், இந்த நான்காவது தூணாக அவர் இணைந்து கொண்டு அவர் அவர் சேரப்போய் தான் இது இவ்வளவு பெரிய வெற்றியாக அமைந்திருக்கிறது. இந்த பணமெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. பணம் பிரபஞ்சனுக்கு தேவை, ஆனால் அவருக்கு அது ஒரு விஷயம் கிடையாது. அவருக்கு பணம் இல்லாமல் தான் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காரு. இது பத்து லட்சங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. ஒரு நாளைக்கே கூட அவர் காலி பண்ணிடலாம், அது பிரச்சனை இல்லை. என்ன அப்போ இல்லை, அப்படி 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 கம்பீரமாக செலவழிக்கிற ஆள் அவர். நீங்கள் செலவழிங்க சார், திரும்ப நாங்கள் வந்து பழையபடி செய்வோம் சார், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை சார். ஏன்னா இப்போ வந்து இப்போ கொடுத்தவங்க கொஞ்சம் பேர் தானே, கொடுக்காதவங்க நிறையா இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு வரி கொடுத்துருக்கீங்கல்ல, ஒரு வரிக்கு ஒரு லட்சம் கொடுக்கலாம்ல அவருக்கு. அப்படி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் வந்து இன்னும் உங்கள் பேங்க்ல இருக்கு. அவ்வளோதான். நீங்கள் ஒரு சைன் போடணும், அவ்வளோதான். இந்த சைனுங்கிறது வந்து ஒரு ஒரு கவிதை வரியாகவோ அல்லது ஒரு ஒரு நாவலில் ஒரு வரியாகவோ ஒரு வாக்கியமாகவோ இருக்கலாம். அந்த வாக்கியத்துக்கு லட்சம் பெறும் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி கொடான கோடி பணம் உங்களுக்காக காத்திருக்கிறது. கொடான கோடி தம்பிகள், தங்கைகள், பேரன்கள், பேத்திகள் உங்களுக்காக தமிழகம் புறாம் இருக்கிறார்கள். நீங்கள் எங்களுடைய தாத்தா, எனக்கு அவர் வயசு கம்மி வித்தியாசம்தான் கூட, என்ன பேரம்பேத்திகள் இதுக்கு வந்து தாத்தா வந்து எல்லாரும் சொந்தம் கொண்டாடலாம். இங்கே பாருங்க, பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவர்கள், பல்வேறு சிந்தனை பள்ளியை சேர்ந்தவர்கள் எல்லோரும் பிரபஞ்சன் ஒன்று ஓடியாந்தாங்கல்ல, அதுதானே பெரிய பெருமை இன்றைக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான படைப்பாளி பிரபஞ்சன் தனிப்பட்ட முறையிலையும் எங்கள் இயக்க சார்பாகவும் எங்களுக்கு மிக மிக நெருக்கமான எங்கள் சகோதரருடைய விழாவிலே கூட இருப்பது ஒன்றுதான் மிகப்பெரிய பெருமை. இதை ஏற்பாடு செய்த எல்லா தோழர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் கலைஞர்கள் சார்பாக அதனுடைய மாநில தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் இப்பொழுது பிரபஞ்சன் அவர்களை கௌரவிக்கிறார். பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கிற எஸ்ஆரோடு சேர்ந்து கௌரவிக்கிறார். நண்பர்களே, இந்த நிகழ்வில் பிரபஞ்சனுடைய ஒரு ஆவணப்படத்தை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் பிரியப்பட்டோம்.